ஏங்க ஒருத்தர் கூடுதலாக ஒரு இது கொடுத்தா அவரெல்லாம் இருக்காரு வழக்குல இருக்காரு இப்ப அது வழக்குல இருக்காரு அது நீதிமன்றத்தினுடைய ஜாமீன் மனு பெற்றுதான் இருக்காரு அவருக்கு கூடுதலாக கொடுத்தா என்ன செய்ய இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி மேல் கேள்வி கேட்டிருக்காங்களே என்ன கேட்டிருக்காங்க செந்தில் பாலாஜி அவருக்கே கேள்வி கேட்குறாங்க நீ அமைச்சராக தொடர்றதுக்கு என்ன காரணம் நீங்கள் விரும்புகிறீங்களா இல்லை கட்டாயப்படுத்த இதனால இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க கேள்வி இது மாதிரி ஒரு அரசாங்கத்தில் ஒரு அமைச்சரை பூரா இதில் பாத்தீங்கன்னா பாதி பேர் வந்து எல்லாம் ஜாமீன் வாங்கின அமைச்சர்களாக இருக்காங்க அவங்கள பூரா மாற்றிட்டு சாட்டையை சுல்லட்டுறதுன்னு என்ன சாட்டையை சுல்லட்டுறதுன்னா இருக்கிற அமைச்சர்களை யார் யார் வழக்கில் நீதிமன்றத்தில் ஜாமீன் பட்டு அமைச்சராக இருக்கீங்களோ அவங்கள பூரா நீங்கள் கட்சி வேலை பாருங்க சொல்கிறேன் என்ன எங்கள் அம்மா இருந்தால் அதுதான் செஞ்சுருப்பார் எடப்பாடியாக இருந்தாலும் அதை தான் செஞ்சிருப்பார் இது நம்ம கட்சிக்கு இன்னும் நம்ம வந்து ஒரு வருஷத்தில் மக்களை சந்திக்கணும் ஏன்னாப்பா ஜாமீன் அமைச்சராக இருக்காங்க அவர் கூடுதல் வேலைக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு தான் பேர் வரும் அதனால் நான் சாட்டையை சொல்லட்டுற எனக்கு நீங்கள் வந்து எனக்காக செய்கிறதில் நம்ம கட்சியுடைய எதிர்காலத்துக்காக புதிய உறுப்பினர் புதிய திமுக எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கி அங்கே இருக்க சட்டமன்றத்தில் எனக்கே தெரியும் கடந்த மூன்று ஆண்டுகளாக நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது பத்து வருஷம் அவங்க பணியாற்றியிருக்காங்க நல்ல இளைஞர்கள் இருக்கிறாங்க ஏன் அந்த இளைஞர்களை போட்டு இவர் அமைச்சரை அமைக்கலாம்ல எங்கள் புரட்சி தலைவர் வந்து பேசலை பேசலன்னு ஒரு காலத்தில் சொன்னாங்க இவங்க அப்பா தான் சொல்லுவார் பேசாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாடு செயல்படாத அமைச்சர் முதலமைச்சர் அப்படின்னு எங்கள் தலைவரை பற்றி பேசுனார் ஒரே நாளில் ஒரே நாள் இரவுல பத்து அமைச்சரை நீக்கினாங்க காரணம் பேர் பத்து பேர் நீக்கினாரு கடைசியில் ரெண்டு பேருக்கு தான் அதில் திரும்ப அமைச்சரை போட்டார் ஏன்னா காரணம் தான் இல்லாத போது என்ன தவறு நடந்தது அந்த தவறுக்கெல்லாம் இவங்களை இது அதனால் நீக்கிட்டார் அது மாதிரி இன்னைக்கு கோர்ட்டுலாம் சொல்லியிருக்கு இன்னைக்கு வழக்கை பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் எல்லாத்துலேயும் வருது செய்தி வருது ஜாமீன் பட்ட இந்த மாதிரி செந்தில் பாலாஜியை பற்றி வருது இதெல்லாம் அந்த விமர்சனம் நம்ம அரசுக்கு தேவையா அதனால் எல்லோரும் நீங்கள் கட்சி பணி பாருங்கள் புதிய ஆட்களை போட்டு நம்ம சேர்த்துக்கிறோம் அப்புறம் நம்ம இந்த கட்சி இந்த இதை வழக்கெல்லாம் த சந்தித்த பிறகு நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லியிருந்தேன் அது சார்ட்டே சோழாற்ற மாதிரி அரசாங்கம் இது சாட்டை சோழாற்றலை கட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும்

அதுக்கு யார் யார் துணை தான் நாங்கள் பார்க்கணும் அதனால் இதை பொறுத்த அளவுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஊடகம் மூலம் எங்கள் பொதுச் செயலாளரை பார்த்து ஆனால் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் அவர் பார்த்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ அடுத்து அவருக்கு தெரியும் எல்லாமே அவருக்கு தெரியாத ஒன்றும் இல்லை எத்தனையோ வேற சந்திச்சுட்டு வந்திருக்காரு எல்லா சம்பவங்களையும் சந்திச்சிருந்த உறுதியாக எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியா அவரை பொறுத்த அளவுக்கு இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு கட்சிக்கு என்ன நடவடிக்கையோ அதை நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு எனக்கு கட்சிக்கெல்லாம் நிறையா வேலையை கொடுத்துருக்காரு என்ன பரவாயில் ரஞ்சா கேளுங்கப்பா அதனால் நாங்கள் எங்கே பண்ணிக்கல அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்ககிட்ட அந்த கருத்துக்களை நான் ஓபிஎஸ்கிட்டேயோ சார் டிடிஎஸ் சார்கிட்டயோ போய் நீங்கள் கேட்கலாம் எங்கிட்ட போய் கேட்டீங்கன்னா என்ன அந்த மாதிரி பிளவுகளே இல்லை நீங்க தான் போட்டு அதை ஊதி ஊதி பெருசா ஏப்பா ஒரு ஜாமீன் இருக்கிற அமைச்சருக்கு நீங்க கூடுதல் இலாக்கா கொடுக்குறாரு அதை பெருசா போட மாட்டேங்க அதை கேட்க நீங்க எங்க கட்சியவே பத்தி பேசிக்கிறீங்க ஏப்பா நானே நேர்த்தே சொன்னேன் இல்லை உங்ககிட்ட என்ன சொன்னேன் அப்பா அந்த கட்சி இருக்கணும் அப்பா ஆயிரம் காலத்து பயிர் ஏழை எளிய மக்கள் இங்க பாருங்க காட்டுநாக்கிய சமுதாயத்துக்காக அவங்க காடார் மாசம் வீடாறு மாசம் இருக்கிறவங்க இந்த சமுதாய மக்களுக்காக விலையில் அரிசி கொடுத்தது எங்கள் அம்மா இந்த பிள்ளையை படிக்கின்றிருக்கா உதவி கொடுத்தது எங்கள் அம்மா மடிக்கணினி கொடுத்தாங்க இந்த பிள்ளைகள் அந்த தொழிலுக்கு போகக்கூடாது படித்து பெரிய ஆள் ஆகணுன்றருக்கா மடிக்கணினி உயர்கல்வி இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுக்கறதுனால என்ன அந்த மாணவனுக்கு என்னங்க வாழ்க்கையில் என்னங்கிறேன் ஒரு மடிக்கணினா உயர்ந்த அந்த நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இன்னைக்கு என்ன படிக்கிறான் இன்னைக்கு அந்த படித்த அதிகாரிகள் பணக்கார வீட்டு பிள்ளைகள் அந்த லேப்டாப்பை வச்சிருக்கும்போது ஒரு எண்ணத்தை பார்க்க முடியும் இவர் ஆயிரம் ரூபா கொடுத்துமா லேப்டாப் வாங்க முடியுமா பத்தாயிரம் ரூபா சேர்த்து வாங்க முடியுமா என்ன முடியாது அதனால் ஒரு பருள் அதாவது இதே தான் நான் ஒரு இது சொல்கிறேன் உங்களுக்கு சீன பழமொழி ஒன்று இருக்கு ஒருத்தனை வாழ வைக்கணும்னு நினச்சா மீனை சுட்டு கொடுக்கக்கூடாது எப்படி என்ன தம்பி சொல்றேன் கேளுப்பா மீனை சுட்டு கூடாது அவனுக்கு பசியாக்கும் அந்த நேரத்துக்கு பசி போகும் அதுவும் இல்லை அந்த மீனை பிடிக்கிறத கற்றுக் கொடுக்கும் மீனை பிடிக்கிறதை கொடுத்தா அவன் வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அவனுக்கு எதிர்காலம் நல்லா அமையும் அதைத்தான் அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடி அரசு செஞ்சிடும் நாற்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ரெண்டாவது அதாங்க அது இதே நேரத்தை அரசு நல்லா செய்யப்படுவதான சான்று அமைக்கும் எப்படி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்தது யார் எடுத்தா இதெல்லாம் இப்போ ஆயிரம் அறுபது சதவீதம் எண்பது சதவீதம் போட்டுக்கிற வண்டி தானே போடுறது போட்டுக்கு கொஞ்சம் கூட போட்டுக்குங்கப்பா கொஞ்சம் கூடை போட்டுக்கலாம் தேர்தல் வரும்போது இங்கே இருக்கிற மக்களுடைய கருத்து கணிப்பு தாங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்க விலைவாசி குறைஞ்சிருச்சா ஆச்சு வந்தப்பட விலைவாசி குறைஞ்சிருச்சா விலைவாசி குறைஞ்சிருச்சாங்க வரி போடவே இல்லையா வரி போட மாட்டேன்னு சொன்னாங்க வரி போனேன் மாணவர் சொல்லுவாங்க பதினாறாயிரம் கோடி கடன் வாங்கியிருந்தேன் தள்ளுபடி பண்ணிட்டாங்களா அஞ்சு பவுன் நகை வச்சா அந்த கடன் பூரா ரத்து அவங்களுக்கு பணம் கொடுத்துருவோம் நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னா கொடுத்துட்டாங்களா கேஸ் மானியம் நூறு ரூபான்னாங்க கொடுத்துட்டாங்களா பெட்ரோல் டீசல் வர குறைச்சிருக்காங்க என்னங்க இந்த அரசாங்கம் செஞ்சிருச்சு என்னங்க இந்த அரசாங்கத்தை அபரிதமான சரி பாலியல் வன்கொடுமை எங்கள் ஆட்சியில் ரொம்ப மோசமாக நடந்து சட்டம் ஒழுங்கு மோசமா இருந்து இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மிக கடுமையாக முதலமைச்சர் நடவடிக்கிறாரு அப்படின்னா பரவாயில்ல ஒரு ஏடிஜிபி ஜிபி மேல ஒரு பெண் காவலரை வழக்கு அவங்க புகார் கொடுத்து அவர் சஸ்பெண்ட் பண்ணுறாரு என்னங்க இந்த ஆட்சியில் வேலையை பயிர் மேறுற மாதிரி இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அவர் முதலமைச்சர் கா கையில் இருக்கிற காவல்துறை அந்த உள்துறை இருக்குது அப்படி இருக்கும்போது அந்த ஆட்சிக்கு இன்னைக்கு நற்சான்று கொடுத்துட்டாங்க நம்ம தான் நம்ம முதலமைச்சர் சொல்கிறார்ல எந்த கொம்பனம் என்னுடைய ஆட்சியை குறை சொல்ல முடியாதுன்னு சொல்கிறார் இல்லைங்க சொல்லுவாரா எல்லா இடத்துலையும் சொல்லுவார் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது அதே மாதிரி சீட்டு கீழ்ப்பிள்ளைக்கு மாதிரி சொல்றதையே சொல்லிட்டே இருக்க வேண்டிய அவருக்கு மக்கள் வந்து ஒரு அவர் ப்ரோக்ராம் போடுறாங்க மக்கள் செல்வாக்கு வந்து மக்களோட ஒரு நடிகர் ரொம்ப பெம்லியரானவர் இளைஞர்கள் வட்டம் அவருக்கு இருக்கு அவருக்கு எதுவும் இந்த ஆட்சியெலாம் பொதுவாக பொதுவாக நான் அண்ணாக்கு இந்த ஆட்சின்னால் பரவாயில்ல அவன் யார் வேணாலும் பெண்கள் கூட சொன்னேன் இன்றைக்கி பெண்களே போக முடியலை பெண்களை சிறுமியிலேருந்து மூதாதி அறிவுகள் வரைக்கும் பாட்டிய வரைக்கும் இன்னைக்கு நடக்க முடியல பாலியல் வன்கொடம் இருக்குது ரொம்ப சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குது அதனால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அதெல்லாம் என்ன என் மனைவி நான் நீங்கள் காதலிக்கிறேன் கல்யாணத்துக்கு முன்னால் காதலிக்கிறதை காய்க்குறேன் இப்பவும் காதலிக்கிறேன் இப்பவும் கூடவே கூட்டிட்டு வர்றேன் நான் பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வரேன்னா என்னப்பா கூட்டிகிட்டு தானே வரேன் இங்கெல்லாம் போடாடு என் மனைவியை கூட்டிட்டு இதே காதலிக்கிறது தான் என்னை பின்பற்றுங்க எல்லாரும் ஆமா என் பிள்ளைகளை நான் கா காதலிக்கிறேன் என் பிள்ளைகளை அன்பு செலுத்துகிறேன் என் தாய்மீல அபரிதமான அன்பு வச்சிருக்கேன் என்னை பெற்றெடுக்காத தாய் தாய் புரட்சி அம்மா மேலே பாசமா இருக்கும் எங்கள் கட்சியே மகளிருக்காக அனைத்து வசதியும் செய்யிருக்கு ஆக இந்த இது அன்பு தினம் அன்பு என்ற காதல் அந்த காதல்னால் அன்பு இன்னொரு இது அன்பு தான் இல்லை அன்பு செலுத்துகிற கட்சி ஏழைகள் மீது அன்பு செலுத்துகிற கட்சி அண்ணா தீம்தான் எனவே இந்த அன்பு செலுத்துகிற கட்சியை நீங்கள் ஊடகப் பொருமக்கள் மீண்டும் சொல்கிறேன் நீங்கள் கொண்டு போய் செல்லுங்கள் மக்கள் கொண்டு போய் செல்லுங்கள் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்து சொல்லுங்கள் துணிந்து செய்யுங்க அதான் நல்லது நன்றி வணக்கம்